இன்றையஇறைவார்த்தை பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் நான்கு முதல் ஏழு வரை உள்ள இறை வார்த்தைகள். ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள். மீண்டும் கூறுகிறேன், மகிழுங்கள். கனிந்த உங்கள் உள்ளம் எல்லா மனிதருக்கும் தெரிந்திருக்கட்டும். ஆண்டவர் அண்மையில் உள்ளார். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் நன்றியோடு கூடிய இறை வேண்டல், மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள். அப்பொழுது அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனதையும் பாதுகாக்கும். அன்பார்ந்தவர்களே, இன்றைய இறைவார்த்தைகள் வலியுறுத்தும் மகிழ்ச்சி, கவலையின்மை மற்றும் இறை அமைதி ஆகிய பண்புகளை பவுலும் சீலாவும் சிறையில் அடைக்கப்பட்ட நிகழ்வு மிக தெளிவாக வெளிப்படுத்துகிறது. நற்செய்தி அறிவித்ததற்காகவும் பேய் பிடித்த பெண்ணுக்கு விடுதலை அளித்ததற்காகவும் பவுலும் சீலாவும் கடுமையான அடிகள் பெற்று பாதங்களில் விலங்கு பூட்டப்பட்டு உள் சிறையில் அடைக்கப்பட்டனர். புறச்சூழல் மிகவும் வேதனைக்குரியதாகவும் கவலை தருவதாகவும் இருந்த போதிலும் ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள் என்ற இறை வார்த்தைக்கு ஏற்ப நடு இரவில் அவர்கள் புலம்பாமல் மன்றாடி பாடல்கள் பாடி இறைவனை ஸ்துதித்தார்கள். இது கவலைகளை ஜெபமாகவும் நன்றி உணர்வாகவும் மாற்ற வேண்டும் என்ற கட்டளையை அவர்கள் வாழ்ந்து காட்டியதை காட்டுகிறது. அவர்களின் இந்த அசைக்க முடியாத நம்பிக்கை மற்றும் சாந்த குணம் ஒரு பெரிய நிலநடுக்கத்தை ஏற்படுத்தி சிறை கதவுகளை திறந்தது. அதைவிட முக்கியமாக அச்சத்தில் இருந்த சிறை காவலரின் இருதயத்தை திறந்து அவர் முழு குடும்பத்துடன் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு மீட்படைய வழிவகுத்தது. துன்பத்தின் நடுவே ஸ்துதித்ததால் அவர்கள் அறிவெல்லாம் கடந்த இறை அமைதியால் நிரப்பப்பட்டார்கள். அந்த அமைதி நம்முடைய வெளிப்புற கஷ்டங்களை பார்த்து அல்ல, மாறாக நமது நம்பிக்கையை பார்த்து கிறிஸ்து இயேசுவுக்குள் நமது உள்ளத்தையும் மனதையும் பாதுகாக்கின்றது. ஜெபம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இன்றைய இறை வார்த்தைக்காக உமக்கு நன்றி. பவுலும் சீலாவும் செய்தது போல என்னுடைய சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் நான் உம்மோடு இணைந்து எப்போது மகிழ்ச்சி அடைய எனக்கு கிருபை தாரும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் என்று நீர் கட்டளையிட்டபடி என் கவலைகள், அச்சங்கள் மற்றும் விண்ணப்பங்கள் அனைத்தையும் மன்றாட்டாகவும் நன்றி உணர்வுடனும் உம்மிடம் சமர்ப்பிக்க எனக்கு உதவி செய்யும். என் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கின்றோம். ஆமீன்.